Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் மகாத்மியம் பொருந்திய மார்கழி மாதத்தில் நம்முடைய மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை என்ற அற்புத பயணத்தில் நான் உங்களோடு பயணிப்பதை பெரும் மகிழ்ச்சியாக கருதுகின்றேன். இன்று திருவெம்பாவை பாடல் ஐந்து. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடைத்திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். ஐந்தாம் பாடலில் மறுபடியும் அவர் திரு அண்ணாமலையின் அந்த அற்புத ஐதீகத்தை சொல்கின்றார். என்ன ஐதீகம்? அண்ணாமலையே கடவுள், அதாவது அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல்னு அர்த்தமா. அண்ணா அப்படின்னா நெருங்கவே முடியாத அண்ணாமலை, அவர்கிட்ட நெருங்கவே முடியலையாம் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும். எதனால்? அவர்களுடைய பணபலம் செல்வ வளத்தை கொண்டும் அறிவு ஞானம் கல்வியாலும் நெருங்க முடியாத அண்ணா, நெருங்க முடியாத மலையாக இருக்கும் இறைவன் அண்ணாமலை. அப்ப எதனால் அவரை நெருங்க முடியும் என்று திருமாலும் பிரம்மனும் தங்களுடைய ரொம்ப திருவிளையாடலை கொண்டு நமக்கு உணர்த்துகின்றார்கள் என்றால், சுவாமி கிட்ட நம்ம வீட்டுல குழந்தை அழுதா, நம்ம பெற்ற குழந்தை அம்மான்னு அழுதா நமக்கு எப்படி மனம் உருகுகின்றது, அதுபோல நாமும் உள்ளம் உருகி அழைத்தோம் என்றால் இறைவன் வந்து விடுவார் அப்படின்ற உண்மையை உணர்த்தும் அற்புத தலம்தான் ஐந்து பூதங்கள், பஞ்ச பூதங்களுள் ஒன்றான நெருப்பு தலமாக விளங்கும் உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையார் திருக்கோயிலின் தத்துவம். இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க? மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம். அதாவது அப்பேற்பட்ட பிரம்மனும் திருமாலும் கூட பார்க்கவே முடியாத அந்த அண்ணாமலையை சில பக்தர்கள் எப்படி பேசுவாங்கன்னா, சிவனா எனக்கு அப்பா மாதிரி, சுந்தரர் மாதிரி, எனக்கு நண்பன் மாதிரி, நான் கூப்பிட்டா ஓடி வந்து கடவுள் எனக்கு எல்லாம் பண்ணிடுவார். அந்தந்த ஊரில் வாழ்பவருக்கு அந்தந்த ஊரில் தலத்தில் இருக்கும் இறைவன் பால் ரொம்ப பக்தி உண்டு. உதாரணத்துக்கு திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க எல்லாம்னா, எனக்கு செந்தில் ஆண்டவன் இருக்காம்பா, வந்து எனக்கு எல்லாம் கொடுத்துருவாருப்பா. பழனியில வாழறவங்களுக்கு பழனி ஆண்டவன் பார்த்துப்பார். உதாரணத்துக்கு அடியேன் திருமயிலே அப்படின்னா கபாலீஸ்வரர் எங்களுக்கு எல்லாமே பண்ணிடுவார், எனக்கு அவர் தான் அப்பா.
உரிமையில பேசுறோம், அன்புல பேசுறோம், பக்தியில பேசுறோம், தவறானா தவறில்லை. ஆனா ஒரு பக்கம் இதை பார்க்கும் பொழுது விந்தையா இருக்கான். எப்படி நான்முகனும் திருமாலும் பார்க்க முடியாத அந்த பெரிய இறைவனை எனக்கு ரொம்ப நல்லா தெரியுன்ற மாதிரி எவ்வளவு உரிமையோட ஒரு நம்பிக்கையோடு நாம் பேசுகின்றோம். அப்படி பேசும் ஒரு பெண்ணை இப்பொழுது மாணிக்கவாசகர் தன்னை பெண்ணாக பாவித்து தோழியரோடு போய் எழுப்புகின்றார். அந்த பொண்ணை எப்படி அழைத்து இந்த பாடலை நிறைவு செய்கின்றார் என்றால், ஏலக்குழலி. ஏலக்குழலினா ரொம்ப வாசனை மிக்க அற்புத மனத்தை உடைய கூந்தலை உடையவளே அப்படி என்று அழைத்து, நீ இறைவனை ரொம்ப தெரிந்தவள் மாதிரி பேசுவாயே, இப்பென்ன இன்னும் தூங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நாங்கள் எல்லாம் இங்கே வீதி முழுக்க சிவனே சிவனே என்று ஓலமிட்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வளவு பெரிய கோஷங்கள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கார்த்திகை அந்த தீப ஒளி திருநாள் அன்று திரு அண்ணாமலைக்கு போய் அந்த தீப ஒளி விழாவை நம் அண்ணாமலையார் திருக்கோயிலிருந்து பார்க்கும் பொழுது தெரியும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அப்படியே அந்த கோஷம் வானை முட்டும். அப்படி எல்லோரும் இங்க நாங்கள் சிவனே சிவனேன்னு நாங்க எல்லாரும் இறைவன் பால் அன்பு கொண்டு கத்தி கொண்டு வந்தால் உனக்கு இறைவனை ரொம்ப தெரியுன்ற மாதிரி டெய்லியும் பேசுவியே, நீ என்ன நாங்க பேசுறது கூட இறைவனை அழைப்பது கூட காதில் விழவில்லையா, தூங்கி கொண்டிருக்கின்றாயா? அப்படிப்பட்ட பெண் தானா நீ? அப்ப முழிச்சுன்னு இருக்கும் பொழுது இறைவனை ரொம்ப நல்லா தெரியும், பிரம்மன் திருமாலை விட தெரியும்னு சொல்வ. தூங்கும் பொழுது எல்லாத்தையும் மறந்து அந்த தூக்கத்தின் பால் உன்னுடைய இன்பத்தை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு சொல்லி கேட்டு, அப்ப அது போல பெண் தானா நீ, உண்மையான பக்தி இல்லையா? ஏன்னா உண்மையான பக்தியாளர்களுக்கு தூக்கத்தில் கூட இறைவன் இருப்பான். சிவனே சிவசிவா என்று யாராவது அழைத்தால் கூட அவர்களுக்கு விழிப்பு வந்துவிடும். அதுதான் உண்மையான பக்தி அப்படின்றத உணர்த்துகின்றார். இந்த பாடல்ல வர ஒரு அற்புதமான வார்த்தை கோதாட்டி. அது என்ன கோதாட்டி? இந்த வார்த்தை திருவெம்பாவை மட்டுமல்ல, திருவாசகத்துல நிறைய இடங்களில் வரும். அப்ப அந்த கோதாட்டின்ற வார்த்தை எதை உணர்த்துகின்றது என்றால், உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அப்பா சிவபெருமான்னா அம்மா பார்வதி. அவ சிவபெருமான் வருவதற்குள் நம்மை தூய்மைப்படுத்தி விடுவாளாம். ஏன்? தூய்மையான ஆத்மாவிடம்தான் இறைவன் நாடி வருவார். இன்னும் ரொம்ப புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அப்பா வந்து குழந்தைய எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறேன், டாட்டா கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொன்னாருன்னு வைங்களேன், அப்பா வரும் சமயத்திற்குள் அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தை அழுக்கா இருக்கலாம் அல்லது உணவெல்லாம் சாப்பிட்டு அந்த உணவு சிந்தி இருக்கலாம். ஆனா அம்மா என்ன செய்வாளாம், அதையெல்லாம் துடைத்து சுத்தப்படுத்தி குழந்தையை தூய்மையாக வைத்து தலையை கோதி விட்டு அழகா பவுடர்லாம் போட்டு குழந்தைக்கு திருஷ்டி போட்டு வச்சு நல்ல வாசனையா அந்த குழந்தைய நல்ல உடைகளெல்லாம் போட்டு அப்பா வருவதற்குள் எப்படி ஒரு அம்மா அப்படியே அன்போட தயார் செய்வாளோ அதுபோல தூய்மையான ஆத்மாவிடம் தானே இந்த சிவபெருமான் வருவார். அதனால இந்த குழந்தையை நாமல்லவா தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சிவபெருமான் நம்மை தேடி வருவதற்குள் அம்பிகை அம்மா மாதிரி இருக்கக்கூடிய பார்வதி நம்மிடம் வந்து நம்மை தூய்மைப்படுத்தி இறைவன் நம்மை ஆட்கொள்வதற்கு தயார் செய்து விடுவாளாம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அம்பிகையின் அருளால் கோதாட்டப்பட்டு தூய்மைப்படுத்த விட்டு தயார் நிலையில் இருப்போம். இறைவன் வந்தவுடனே அன்போடு அவனை நோக்கினால் போதும், இறைவன் நம்மை ஆட்கொண்டு விடுவான். அதனால உண்மையான அருளாளர்கள், பக்தியுடையவர்கள் யாரேனும் எங்கேயோ சிவசிவ என்று வீதியில் கேட்டா கூட தூங்கிக் கொண்டோ அமர்ந்து கொண்டோ கேளிக்கைகளில் ஈடுபட்டோ இருக்க மாட்டார்கள். ஓடி வந்து அது யார் என்று பாடி அவர்களுக்கு தங்களால் இயன்ற தொண்டினை செய்வார்கள். அதுதான் சிவன் பால் உள்ள அன்பினால் சிவத்தொண்டர்கள் மீதுள்ள பற்று என்ற ஒரு அழகிய கருத்தினை உணர்த்தும் பாடல். தொடர்ந்து நாம் திருவெம்பாவையினுடைய ஒவ்வொரு பாடலையும் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.